உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்தில் மேயுதுன்னு சொன்னாங்க. Delhi ஆல் இண்டியா ரேடியோவில் வந்து நான் செலக்ட் ஆனேன் சிங்கராக. ஒரு என்னோட என்னோட பதினேழாவது வயசில்.
ஓ கிரேட்.
ரெக்கார்டட் music நீ வந்து பாடக்கூடாது, நீங்களே வந்து இந்த அதாவது இந்த பேட்டன்ட்டு காப்பிரைட்டு பிரச்சனைலாம் இருக்குது, அதனால் நீங்கள் வந்து ரெக்கார்டட் music பாடக்கூடாது, வேறு ஏதாவது பாடுங்க.
ஆ ஆமாம். ஆ
நான் வேறு எப்படி பாடுறது? ஸோ நான் என்னுடைய முதல் பாட்டிலேருந்து நான் நானே இசையமைச்சு ஒரு ப ஒரு சூழ்நிலை வந்தது.
ஐயோ
தமிழ் பாடல்களுக்கு வந்து இசையமைக்க வாய்ப்பு கிடைச்ச போது delhi ஸ்டேஷன்ஸில் இல்லைனா டிவியில் வந்து கொஞ்சம் தமிழ் பாட்டெலாம் இசையமைப்பேன். அப்போ தான் தமிழ் பாட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி விவித் பாரதியில் டெய்லி அப்போல்லாம் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு பாட்டு வரும்.
ஓஹோ
ஸோ அந்த பதினஞ்சு நிமிஷம் பாட்டு கேட்பேன். மற்றபடி முழுசாக வந்து நான் கே கேட்டதெல்லாம் வந்து ஹிந்தி பாடல்கள் தான்.
ஹிந்தி ஹிந்தி மனதோடு மனோவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
Thank you.
ஞாபகம் வருது, அது ஒரு லைனோட நிப்பாட்டினா எங்களுக்கு போராது. ஏன்னா அது அவ்வளோ அற்புதமான பாடல். அது மட்டுமா, எத்தனையோ பாடல்கள், எத்தனையோ லாங்குவேஜஸ். கிட்டத்தட்ட தெலுங்குக்கு நான் வந்து தெலுங்கு படங்களே கிட்டத்தட்ட உங்கள் மியூசிக்கில் ஒரு அறுபது எழுபது பாட்டு பாடிருப்பேன்.
நிச்சயமாக.
மோர் தென் that.
அதாவது நான் எனக்கு வந்து ஆரம்ப காலத்தில் தெலுங்கு படங்கள் தான் இசையமைக்க வாய்ப்பு கிடைச்சிது.
எவ்வளோ படங்கள், ஃபுல் பிஸி அந்த டைமெல்லாம் தெலுங்கில்.
ஆமாம்,
ஆனால் எனக்கு இசை ரசிகர்கள் எத்தனையோ பேர் பார்க்குறாங்க இந்த ஷோ. நீங்கள் வந்தது ஒரு சந்தோஷம்.
thank you.
இன்னொன்று, எப்படி நான் அந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு இசையமைப்பாளராக வந்த சந்தர்ப்பம், சூழ்நிலைகள், உங்கள் music என்ட்ரி, அதற்கு முன்னாடி என்னவா இருந்தீங்க?
நான் வந்து பிறந்து வளர்ந்ததுலாம் delhi, மெட்ராஸில் இல்லை, சென்னையில் இல்லை.
Delhi.
அப்போது ஸ்கூலில் படிக்கிற போதே நான் வந்து கிளாஸில் வந்து மியூசிக்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக இருந்தேன். அப்புறம் காலேஜ் சேர்ந்த உடனே இன்டர் காலேஜ் music காம்படிஷன்
சிங்கிங்கா இன்ஸ்ட்ருமெண்ட்டா?
சிங்கிங்.
ஓகே.
அப்போ வந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் நடந்தது. அதாவது delhi ஆல் இண்டியா ரேடியோவில் வந்து நான் செலக்ட் ஆனேன் சிங்கராக, ஒரு என்னோட என்னோட பதினேழாவது வயசில்.
ஓ கிரேட். சரிங்கண்ணா.
அப்போது அவங்க என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி ரெக்கார்டட் music நீ வந்து பாடக்கூடாது, நீங்களே வந்து இந்த அதாவது இந்த பேட்டன்ட்டு காப்பிரைட்டு பிரச்சனைலாம் இருக்குது, அதனால் நீங்கள் வந்து ரெக்கார்டட் music பாடக்கூடாது, வேறு ஏதாவது பாடுங்க.
ஆ ஆமாம். ஆ
நான் வேறு எப்படி பாடுறது? ஸோ நான் என்னுடைய முதல் பாட்டிலேருந்து நான் நானே இசையமைச்சு ஒரு ப ஒரு சூழ்நிலை வந்தது.
ஐயோ,
ஸோ அதனால் வந்து முதல்ல ஆல் இண்டியா ரேடியோவுக்கு நான் thanks சொல்லணும். அவங்க வந்து
அந்த மாதிரி சுச்சுவேஷன் கொண்டு வந்துட்டாங்க.
வேறு வழி இல்லாமல் நிச்சயமாக வந்து இசையமைக்க வேண்டிய வாய்ப்பு கிடச்சிது. ஸோ ஆல் இண்டியா ரேடியோக்கு இசையமைச்சேன். அப்புறம் delhi தூர்தர்ஷன், அப்போல்லாம் ப்ரைவேட் சேனல்ஸ் கிடையாது, இப்போ இந்த மாதிரி தூர்தர்ஷனுக்கு இசையமைச்சேன்.
யா யா யா
அப்புறம் நான் வந்து காலேஜ் முடிச்ச அப்புறம் ஏதாவது படிக்கணும், அதாவது நம்ம நான் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிறதுனால படிப்பு தான் நமக்கு வந்து ஒரு ஒரு பலம்.
அண்ணா ஆமாம்
ஸோ நான் வந்து சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி ஜாயின் பண்ணேன். அதுவும் பாஸ் ஆகிட்டேன்.
அண்ணே, உங்களை வந்து படிக்கும் பொழுதே இன்ஸ்பயர் பண்ண பாடல்கள் டெஃபினட்டாக தமிழும் இருக்கும், இல்லாட்டி அட்லீஸ்ட் ஹிந்தி.
இல்லை இல்லை தமிழ் வந்து அதிகமாக கிடையாது.
ஆ,
நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி நான் வட இந்தியாவில் இருந்தனால வந்து ஹிந்தி பாடல்கள் தான் கேட்டு வளர்ந்தேன்.
அதிகமாக.
அதிகமாக இல்லை, அதுதான் முக்கியமாக.
ஆ ஓகே.
அப்புறம்தான் வந்து இந்த தமிழ் பாடல்களுக்கு வந்து இசையமைக்க வாய்ப்பு கிடைச்ச போது ரேடியோ ஸ்டேஷன்ஸில் இல்லைனா டிவியில் வந்து கொஞ்சம் தமிழ் பாட்டெலாம் இசையமைப்பேன். அப்போ தான் தமிழ் பாட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி விவித் பாரதியில் டெய்லி அப்போல்லாம் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு பாட்டு வரும்.
ஓஹோ,
வெறும் ஒரு நாளைக்கு பதினஞ்சு நிமிஷம் பாட்டு வரும் அதில் தமிழ் பாட்டு, ச சதர்ன் ரீஜனல் லாங்குவேஜஸில்.
அச்சா. ம் ம்
ஸோ அந்த பதினஞ்சு நிமிஷம் பாட்டு கேட்பேன். மற்றபடி முழுசாக வந்து நான் கே கேட்டதெல்லாம் வந்து ஹிந்தி பாடல்கள் தான்.
ஹிந்தி ஹிந்தி.
ஹிந்தி பாடல்களை நான் ரொம்ப இன்ஸ்பயர் பண்ண மியூசிக் டைரக்டர்ஸ் அந்த காலத்து உங்களுக்கு தெரியும். Madan Mohan, ரோஷன், சங்கர் ஜெயகிஷன், லக்ஷ்மிகாந்த் பியாரலால், இவங்களாம் எனக்கு ரொம்ப ஒரு inspire பண்ண.
ஆஹா, what a great legends.
ஆமாம், அந்த மாதிரி அந்த அதாவது அவங்க ஆமாம் நிச்சயமாக அவங்களுடைய ஒரு ஹிந்தி பாட்டுக்கு வந்து என்றைக்குமே வந்து ஒரு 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 தனி ஒரு மகத்துவம் உண்டு.
அவங்களுடைய சாங்ஸ்.
எப்படின்னா
ம்
ஹிந்தி பாட்டு இன்னி வரைக்கும் அதோடைய ராகத்துக்கு வேண்டி அது ஃபேமஸ் ஆகாது, அதோடைய தாளத்துக்கு வேண்டி ஃபேமஸ் ஆகாது, அதோடைய மீனிங்குக்கும் அந்த ரெண்டிஷனுக்கு தான்.
ஆமாண்ணா, ஆமாம்,
அதாவது அந்த பாடுற விதத்தினாலையும் அந்த என்ன பாடுறாங்க தெரிஞ்சுக்க அதுக்காக தான்.
ரெண்டு ஆமாம். இன்றைக்கி வரைக்கும் மனசில் நிற்கிற பாடல்கள் நிறைய இருக்கும்.
நிச்சயமாக.
அதில் ஒரு ரெண்டு மூணு பல்லவி எங்களுக்காக.
बहारों फूल बरसावो मेरा महबूब आया है, मेरा महबूब आया है, हवा वो रागनी गावो मेरा महबूब आया है, मेरा महबूब आया है। वो लाली फूल सी मेहंदी लगा इन गोरे हाथों पे, वो लाली फूल सी मेहंदी लगा इन गोरे हाथों पे, उन्होंने नाने ना मेरा महबूब आया है, मेरा महबूब आया है, बहारों फूल बरसाओ। இப்படி இந்த ஒரு கிரேட் கம்போசிஷன்ஸ், அப்படியே ஒரு இதமான பாடல்கள்.
What a கம்போசிஷன்ஸ்.
அதாவது அந்த காலத்து அந்த சுச்சுவேஷன்ஸே அப்படி தான் இருக்கும். அதில் வந்து ரொம்ப வயலன்ஸ் சுச்சுவேஷன்ஸ், மூமெண்ட் ஓரியன்ட் கிடையாது.
ஆமாம்
ஸோ இந்த மாதிரி பாட்டு ஹிந்தி பாடல்கள் தான் நான் வந்து என்னை ஃபுல்லாக என்னை இன்ஸ்பயர் பண்ணி ஒரு அதாவது ஒவ்வொரு பாட்டுமே ஒரு வந்து ஒரு பாடம் மாதிரி இருக்கும்.
அதாவது ஒரு முதல்ல நான் வந்து உங்களுக்கு இந்த என்னுடைய தொழிலை பற்றி நான் வந்து உங்களுக்கு ஒரு சொல்ல இப்போ கடமைப்பட்டிருக்கேன். அதாவது இது your musician, பட் இருந்தாலும் இந்த music டைரக்ஷனுங்கிற ஒர்க் இருக்குல்ல சார், இது வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எனக்கு வந்து.
சரி, ஆமாம்மா, ஆமாங்க, ஆமாம்.
நான் வந்து என்னுடைய லைஃப்பில் அதனால தான், அதாவது அந்த பேஷன் டுவர்ட்ஸ் the music சொல்லுவாங்கல்ல, அதாவது ஒவ்வொரு பாட்டும் நீங்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு பாட்டுங்கிறது வந்து ஒரு பன்னெண்டு அந்த நோட் மேலே காம்பினேஷன் ஆஃப் நோட்ஸ் தான் ராகத்தில் இருக்கும்.
அதனால தான் ஆமாம்
ஆனால் ஒவ்வொரு பாட்டும் புதுசு புதுசாக இருக்கணும்.
ஆமாம்,
அது பழைய பாட்டு மாதிரி இருக்கக்கூடாது, இன்னார் பண்ண மாதிரி இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது அப்புறம் வந்து நல்ல நல்லா இருக்கணும், டைரக்டருக்கு பிடிச்சிருக்கணும், அதனால் எக்ஸ்பிரசிவாக இருக்கணும்.
ஒரு சாயல் இருக்கக்கூடாது, எக்ஸ்ப்ரெசிவாக இருக்கணும்.
இவ்வளவு காம்பினேஷன்ஸில் டெய்லி எவ்வளோ பாட்டு எப்படி பாட்டு பண்ணுறது? நீங்கள் வந்து அதாவது உங்களுக்கு அதோடைய அனுபவம்னா நீங்கள் நாலு பாட்டு பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும் அதோட அதோடைய ஒரு என்ஜாய்மெண்ட்.
வா, ஆமாம் ஆமாம்,
அதை கஷ்டங்கள் சொல்ல மாட்டேன், என்ஜாய்மெண்ட்.
கரெக்ட் கரெக்ட், என்ஜாய்மெண்ட்
எப்படி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பாட்டுக்கு ஒவ்வொரு ராகத்தில் எப்படி பாடுறோம், எப்படி அதுக்கு வேண்டிய பாடல்களை பண்ணுறோம், எப்படி ஆர்கெஸ்ட்ரேட் பண்ணுறோம், எப்படி அதை கொண்டு சேர்க்குறோங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு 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 தொழில்.
பெரிய தொழில் அது. ஆமாம், கடல் அண்ணே, கடல் ஓஷன்.
அது எனக்கு வந்து நான் ரொம்ப பிடிச்சி கடல் மாதிரி இது. ஆமாம். ஸோ அந்த மாதிரி ஒரு இத்த அப்போ ஒவ்வொரு பாடலுமே நமக்கு இன்ஸ்பயர் தான் ஹிந்தி பாடல்கள். அதில் எப்படி இன்ஸ்பயர் ஆகி வந்து நான் இந்த தொழிலை அப்படியே சொன்னவங்களே அப்படியே டைவ் அடித்தேன் இதுக்குள்ளே, இந்த ஒரு கடலுக்குள்ளே.
ஆனால் அந்த டைமில் வந்து நீங்கள் விவித் பாரதி கேட்டீங்க delhi யில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்.
ஆமாம்,
அந்த பதினஞ்சு நிமிஷம் சாங்ஸு டெஃபினட்டாக நம்ம தாய்மொழியில் வந்த பாடல்கள்ன்றது ஒரு தனி இன்ட்ரெஸ்ட் வந்துடும் எப்படி இருந்தாலும்.
நிச்சயமாக நிச்சயமாக.
அதில் ஏதாவது ஞாபகம் இருக்கும், ஞாபகம் இருந்தால்?
அதாவது எனக்கு நான் கேட்ட பாடல் நிறைய பாடல்கள் இருந்தாலும் ஒரு பாட்டு வந்து ரொம்ப ஸ்ட்ரைக்கிங்காக இருக்கும். அப்படின்னா நான் சொன்ன வந்து அந்த ஹிந்தி பாட்டுடைய அந்த ஒரு அதாவது கருத்து, அது அந்த பாடின விதம், அது வந்து சுச்சுவேஷன், அந்த வரிகள் அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கிற பாட்டு வந்து Rosapoo Ravikkaikkaariன்னு ஒரு படம்.
ம் யா ஆ ஆ ஆஹா
அதில் வந்து உச்சி வகுந்தெடுத்துன்னு ஒரு பாடல். உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்தில் மேயுதுன்னு சொன்னாங்க, மேயுதுன்னு சொன்னதில்ல நாயம் என்ன கண்ணாத்தா. உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்தில் மேயுதுன்னு சொன்னாங்க, மேயுதுன்னு சொன்னதில்ல நாயம் என்ன கண்ணாத்தா.
கிளி
அதாவது அந்த அந்த பாவம் பாருங்க, அந்த அதாவது எவ்வளோ வருத்தத்தை அந்த ஆள் பாடுறாரு.
யா
அது amazing singing by Shri S P Balasubrahmanyam.
ஆமாம் ஆமாம்,
அதுக்கு அந்த வரிகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இசையமைச்சது ilaiyaraja.
ஆஹா.
இப்படி அந்த அதெல்லாம் பெரிய இன்ஸ்பயரான பாடல்கள் எனக்கு.
அந்த டைமில் வேறு மற்ற சிங்கர்ஸுடைய பாடல்கள் என்ன ஞாபகம் இருந்தால் பாடுங்க.
நிறைய நிறைய பாடல்கள்.
ஐயோ கிஷோர்ஜி, ரஃபி சாப், என்ன கேட்குறது?
அதாவது என்ன சொல்கிறது, அதாவது நான் வந்து பர்சனலி முகமது ரஃபியோட ஃபேன்.
ஆனா
ஆமாம், எனக்கு வந்து அதோட அவரோட அந்த மென்மையான குரல் ரொம்ப பிடிக்கும்.
ஸோ அந்த ஒரு இன்னொரு பாட்டு ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, நான் அதை உங்களுக்கு பாடி காமிக்கிறேன்.
ஆ ஆ
जिंदगी भर नहीं भूलेगी वो बरसात की रात, एक अनजान हसीना से मुलाकात की रात, जिंदगी भर नहीं भूलेगी, नहीं भूलेगी।
ஆஹா ஆஹா. அந்த பாட்டு அந்த டியூன்லேயே எக்ஸ்பிரஷன் இருக்குண்ணே.
நிச்சயமா
ஃபஸ்ட்டு யார் யாரோட படம்?
அது இன்னைக்கு இப்போ ஃபேமஸ் நினைக்கிறேன். அவர் Gunasekhar டைரக்டர்.
ஆமாம், பெரிய டைரக்டர்.
ஆமாம், அவருடைய அவருடைய முதல் படம்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ம்.
சொகுசு சூடத்தரமான ஒரு பிக்சர்.
ஐயோ என்ன ஹிட்டு, பயங்கர ஹிட்டு.
ஆமாம் ஆமாம், அந்த முதல் பிக்சரே எனக்கு வந்து மிகப்பெரிய ஹிட்டாச்சு. இப்போ இந்த சொகுசு சூடத்தரமால வந்து நான் வந்து கொஞ்சம் எப்பவுமே வந்து கொஞ்சம் கால்குலேட் பண்ணி தான் நான் இசையமைப்பேன். அதாவது எப்படின்னா, நான் வந்து எனக்கே ஒரு கேள்வி கேட்டுப்பேன், நம்ம பாட்டை எது கேட்கணும் அப்படின்னு.
ம்.
இப்போ இத்தனை பெரிய இசையமைப்பாளர்கள் இருக்காங்க, இப்போ எல்லா ஃபீல்ட்லேயும் பெரிய பெரிய இருப்பாங்க.
யா யா.
இப்போ நான் ஏதோ புதுமையாக கொடுத்தா தானே வந்து நம்மளை நம்ம கேட்பாங்க அப்படின்ட்டு.
இது சவுண்டிங் நல்லா இருக்கு.
ஆ ஏதோ ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கணும். அந்த வித்தியாசம் பார்க்கும்போது என்னுடைய அதனால் வந்து நான் வந்து அந்த கிளாசிக்கலாக பண்ணலாம் அப்படின்ட்டு என்னுடைய சொகுசு சூடத்தரமாக பெரிய பெரிய உங்களுக்கு தெரியுமே ஒரு ஒரு கீர்த்தனை இருக்குது, அதே எப்படி பாடலாம் அப்படின்னு வந்து இந்த பாட்டு நான் கம்போஸ் பண்ணேன்.
ஐயோ. ஆமாம்.
யேசுதாஸ் சார் பாடினார்.
ம் ம்.
సొగసు చూడతరమా సొగసు చూడతరమా మరిని నారి నారిగ మారి మదిని నాటు విరిశరమా సొగసు చూడతరమా.